இலக்கியா எப்படியோ ஒரு வழியா அடம்புடிச்சு இப்போ அந்த ஆயாம்மா வேலைய வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. ஏன்னா 2 மாசத்துக்கு இந்த வேலை இருந்தா தான் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்டு பிரதாப் அப்படின்ற ஒருத்தர் கிட்ட போயிட்டு, அங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பேசி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் எத்தன சைன் வேணாலும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தயாராயிட்டாங்க. நம்ம கௌதம் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பிரதாப் நினைச்சிட்டு இருக்கிறது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கம்பெனியில தான் இருக்காரு. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தான் ரன் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காரு. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் மட்டும் இந்த கம்பெனியை ரன் பண்ணல, இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க, இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்ண போறதும் அவங்களுக்கு பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயம் பிரதாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதாப் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்ம கௌதமை எப்படியாச்சும் வளர விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா அவனும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு டைம்ல தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னையோட வாழ்க்கையில நான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் முன்னேற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோட இந்த எஸ்எஸ்கேவோட பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நீங்க ஆஃப்டர் லஞ்ச் வந்தா போதும், அதாவது மதியத்துக்கு மேல வந்தா போதும், ஒரு 3 மணிக்கு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு அந்த பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லிடுறாங்க. அவரும் என்ன நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே புது பேங்க் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷூரிட்டி கையெழுத்து வந்து கேட்குறாங்க போல அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் வந்துட்டு போயிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதாவது வேலை கிடைச்சிருச்சு, நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. கௌதமும் வந்துட்டு இலக்கியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம், நீ என்ன பண்ணுற, இப்போ சாப்பிட்டு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா இரு, ஒரு 2 மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை கூட்டிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. பிரதாப் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, கன்ஃபார்ம் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் அங்கே என்ட்ரி கொடுத்ததுக்கான காரணம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸை வந்து தொடங்க விடாமல் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவை பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே வந்து பேசுகிறாங்க, என்ன கௌதம் பேங்க் பக்கம்லாம் வந்திருக்க, உனக்கு லோன்லாம் யாரும் சேங்ஷன் பண்ண மாட்டாங்களே, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்காக பிரதாப் வர்றதை பார்த்த உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு அல்லு விட ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் என்ன பிரதாப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது கடைசியில் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷூரிட்டி கையெழுத்து போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த எஸ்எஸ்கே இதை கேட்டால் சும்மா விடுவாரா? கௌதமோட சார்ஜ், அதாவது அவங்க என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருவாங்க, பிரதாப் கிட்ட. அப்படி சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹெல்ப் பண்ணாரு, சைன் போட்டாரு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.